Welcome to Coimbatore IAS academy. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 6th third டேர்மில் தமிழ் செகண்ட் இயர் அறம் தத்துவம் சிந்தனை. பரபர கண்ணி, நீங்கள் நல்லவர் எல்லோரும் இன்புற, பசிப்பிணி போக்கிய பாவை, பாதம், பெயர்ச்சொல், திருக்குறள். பேஜ் நம்பர் 20 எடுத்துக்கோங்க. பரபர கண்ணி, அதோட book back question 1 mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் 21 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தம் ப்ளஸ் உயிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் அ தம்முயிர். செகண்ட் கொஸ்டின், இன்புற ப்ளஸ் இருக்க என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் அ இன்புற்று இருக்க. தேர்ட் கொஸ்டின், தானின்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் அ தான் ப்ளஸ் இன்று. ஃபோர்த்து, சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய பொருத்தமான எதிர்ச்சொல் டேஸ். ஆன்சர் இ சுறுசுறுப்பு. நயம் அறிக. பரபர கண்ணி பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை மோனை சொற்களை எடுத்தெழுதுக. மோனை அப்படின்னா மோனை வந்து ஃபஸ்ட்டில் வர்ற எழுத்தெல்லாமே மோனைன்னு சொல்லுவாங்க. எதுகை அப்படின்னா ரெண்டாவதில் வர்ற எழுத்தெல்லாம் எதுகைன்னு சொல்லுவாங்க. இம்மு இன்னு இல்லை அந்த மாதிரி வர்றதெல்லாம் எதுகை. பேஜ் நம்பர் 22 எடுத்துக்கோங்க. நீங்கள் நல்லவர், அதோட book back question 1 mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் 23 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பரிசு பெறும்போது நம் மனநிலை டேஸாக இருக்கும். ஆன்சர் இ மகிழ்ச்சி. செகண்ட் கொஸ்டின், வாழ்வில் உயர கடினமாக டேஸ் வேண்டும். ஆன்சர் இ உழைக்க. பேஜ் நம்பர் 24 எடுத்துக்கோங்க. பசிப்பினி போக்கிய பாவை, அதோட book back question 1 mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் 27 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மணிமேகலா தெய்வம் மணிமேகலையை அழைத்து சென்ற தீவு டேஸ். ஆன்சர் இ மணிப்பல்லவ தீவு. செகண்ட் கொஸ்டின், மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரப்பியில் உணவு இட்ட பெண் டேஸ். ஆன்சர் அ ஆதிரை.
சொற்றொடரில் அமைத்து எழுதுக. ஆ. செடி கொடிகள். ஃபஸ்ட்டு, எங்கள் வீட்டின் கொல்லைப்புறத்தில் செடி கொடிகள் மிகுதி. ஆ. முழு நிலவு நாள். கன்னியாகுமரியில் முழு நிலவு நாளில் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இ. காயச்சண்டிகை. அமுத சுரப்பி என்பது மணிமேகலை கையில் இருந்த பிச்சை பாத்திரத்தின் பெயர். ஈ. தீவதிலகை. ஏழைக்கு எழுத்தறிவிக்கல் நல்லறம் ஆகும். இது வந்து புதிய சொற்றொடர் அமைத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்ம ஒவ்வொன்றுக்கும் அதுக்கான சொற்றொடர் அமைத்து எழுதணும். பேஜ் நம்பர் 28 எடுத்துக்கோங்க. பாதம். பேஜ் நம்பர் 31. பாதம் கதையை சுருக்கி எழுதுக. இனி இருக்குது. பேஜ் நம்பர் 32இல் பெயர்ச்சொல், அதோட book back question 1 mark பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், இடுகுறிப்பை வட்டமிடுக. ஆன்சர் ஆ. மண். செகண்ட் கொஸ்டின், காரண பெயரை வட்டமிடுக. ஆன்சர் ஆ. வளையல். தேர்ட் கொஸ்டின், இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. ஆன்சர் ஆ. வாழை. பேசுக. உங்கள் பகுதியில் செயல்படும் தொண்டு நிறுவனங்கள் குறித்து பேசுக. இது வந்து நம்ம பகுதியில் வந்து என்னென்ன நிறுவனங்கள்லாம் நடக்குது அதை பற்றி கொஞ்ச நேரம் நம்ம வந்து பேசணும். குறிப்புகளை கொண்டு கதை எழுதுக. நாய்க்குட்டி, குழிக்குள் கத்தும் சத்தம், முகிலன், முதலுதவி பால் தூங்கியது, வாலாட்டியது. இதை பற்றி ஒரு சிறுகதை எழுத சொல்கிறாங்க. இதை பற்றி அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு நாய்க்குட்டி வந்து குழியில் விழுந்துருச்சு, அது கத்தும் சத்தம் வந்து முகிலனை கேட்டு அவர் வந்து முதலுதவி எப்படி பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி வந்து அவங்க ஒரு கதையை எழுத சொல்லியிருக்காங்க.
அகராதியை பயன்படுத்தி பொருள் எழுதுக. ஃபஸ்ட்டு கருணை. கருணைன்னா என்ன? இரக்கம்னு சொல்லுவாங்க. செகண்டு அச்சம்னா பயம், ஆசைன்னா விருப்பம். இரக்கம்னா ஒரு மனிதர் மேலே இரக்கப்படுறது, பயம் அப்படின்னா ஒருத்தரை பார்த்து நம்ம பயப்படுறது, ஆசை அப்படின்னா விருப்பம். ஒவ்வொருத்தருக்கு வந்து ஒவ்வொரு ஆசை இருக்குது, அதுதான் விருப்பம்னு சொல்கிறாங்க. இதை வந்து அகராதியை பயன்படுத்தி எழுதுகன்னு சொல்கிறாங்க. கீழ்காணும் பெயர் சொற்களை அகவரிசையில் எழுதுக. பூனை, தையல், தேனீ, ஓணான், மான், வௌவால், கிளி, மாணவர், மனிதன், ஆசிரியர், பழம். இதை வந்து நம்ம இந்த பெயர் சொற்கள் வந்து மாற்றி மாற்றி இருக்குது. இது வந்து நம்ம அகவரிசைப்படுத்தி சரியான முறையாக எழுதணும். ஃபஸ்ட்டு வந்து ஆசிரியர், செகண்டு ஓணான், தேர்டு கிளி, ஃபோர்த்து தேனி, ஃபிஃப்த்து தையல், சிக்ஸ்த்து பழம், செவன்த்து பூனை, எயித்து மனிதன், நைன்த்து மாணவர், டென்த்து வந்து மான். இதை வந்து பெயர் சொற்களை வந்து அகவரிசையாக முறைப்படுத்தி எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. பின்வரும் சொற்களில் அடுக்கோடிட்ட சொற்களை எவ்வகை பெயர்கள் என எழுதுக. ஃபஸ்ட்டு கைகள் ரெண்டும் பிறருக்கு உதவுவேன் என்று சொன்னார். இது வந்து கைகள் அப்படின்னா இது வந்து சினப்பெயர் பண்பு பெயர். கைகள் இரண்டும் அப்படின்னா சினப்பெயர் பண்பு பெயர். சான்றோர் அப்படின்னா பொருட்பெயர். செகண்டு அறம் பொருள் இன்பம். அறம் பொருள் இன்பம் வந்து அறம்ங்கிறது வந்து தொழிற்பெயர். அடைதல் அப்படின்னா அடைதல் வந்து தொழிற்பெயர். தேடு குழந்தை தெருவில் விளையாடியது. தெருவில் அப்படின்னா இது வந்து பண்பு பெயர், பொருட்பெயர். ஃபோர்த்து நீதிநூல் பயில் என்கிறார் பாரதியார். பாரதியார் இது வந்து பொருட்பெயர். ஒரு ஃபிஃப்த்து மாலை முழுதும் விளையாட்டு அப்படின்னா இது வந்து காலப்பெயர். விளையாட்டு அப்படின்னா தொழிற்பெயர். சிக்ஸ்த்து பண்பு நிறைய உடையவர்கள் மேலோர் அப்படின்னா அன்பு என்பது பண்பு பெயர், மேலோர் அப்படின்னா பொருட்பெயர். இதை வந்து சொற்களை வந்து எந்தெந்த பெயரில் முறைப்படுத்தி எழுதணும்னு சொல்லியிருக்காங்க. பேஜ் நம்பர் 36 எடுத்துக்கோங்க.
பின்வரும் தொடர்களில் உள்ள பெயர்ச்சொற்கள் எவ்வகை பெயர்கள் என எழுதுக. விடியலில் துயில் எழுந்தேன். துயில் அப்படிங்கிறது தொழிற்பெயர். இறைவனை கை தொழுத்தேன் அப்படின்னா கை அப்படின்னா சினைப்பெயர். நான் மதுரைக்கு சென்றேன். மதுரைக்கு, மதுரை அப்படின்னா இடப்பெயர். அது வந்து இடத்தை தான் குறிக்குது. புத்தகம் வாங்கி வந்தேன் அப்படின்னா பொருட்பெயர். புத்தகம் அப்படிங்கிறது வந்து ஒரு பொருள். கற்றலை தொடர்வோம் இனி அப்படின்னா தொழிற்பெயர். கற்றல்னா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற பேர் தான் தொழிற்பெயர்னு சொல்கிறோம். நன்மைகள் பெருகும் நனி அப்படின்னா பண்பு பெயர். அது வந்து ஒரு நல்ல பண்பு. கீழ்காணும் தலைப்பில் கட்டுரை எழுதுக. அறம் செய்ய விரும்பு. அறம் செய்ய விரும்பு அப்படிங்கிற தலைப்பில் வந்து நம்ம ஒரு கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க. மொழியோடு விளையாடு. கட்டங்களில் உள்ள வார்த்தைகளை கொண்டு தொடர்களை அமைக்க. வெல்லும் வாரா யாதும் ஊரே கேளிர் நன்றும் பிறதர தீதும் யாவரும் வாய்மை. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து தீதும், செகண்டு நன்றும். இதுக்கு என்ன ஆன்சருன்னா யாதும் ஊரே யாவரும் கேளிர் தீதும் நன்றே பிற தர வாரா வாய்மையே வெல்லும். இதுதான் இதுக்கான ஆன்சர். இதை வந்து கட்டங்களில் உள்ள வார்த்தைகளை நம்ம கண்டுபிடிச்சி உருவாக்கி அமைக்கணும். சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துங்கள். ஃபஸ்ட்டு சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள். செகண்டு மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். தேர்டு சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். ஃபோர்த்து அமுத சுரபியை பெற்றாள். ஃபிஃப்த்து ஆதிரையிடம் சென்று முதல் உணவை பெற்றாள். இது வந்து நம்ம இந்த சொற்றொடரை வந்து நம்ம வரிசைப்படுத்தி எழுதணும். இது வந்து மாறி மாறி இருக்குது. ஃபஸ்ட் இதுக்கான ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். செகண்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து அமுத சுரபியை பெற்றாள். தேர்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆதிரையிடம் சென்று முதல் உணவை பெற்றாள். ஃபோர்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். ஃபிஃப்த் கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினார். இதை வந்து முறையாக வரிசைப்படுத்தி எழுதணும்.
ஒலி வேறுபாடறிந்த வாக்கியத்தில் அமைத்து எழுதுக. ஃபஸ்ட்டு அறம் அறம் அப்படின்னா அறம் கொண்டு இரும்பை தேய்க்கலாம். நெக்ஸ்ட்டு அறம் செல்வதே நோக்கமாய் கொள்ள வேண்டும். செகண்டு மனம் மனம். இதில் ரெண்டு மனம் இருக்குது. நல்ல மனம் இருந்தால் நல்ல வாழ்வு அமையும். மல்லிகை மனம் அருமை. இதை வந்து ஒலி வேறுபாடு அடைந்த வாக்கியத்தில் அமைத்து எழுதுகன்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து மனம் மனம் அப்படிங்கிறது வந்து ரெண்டாக தந்திருப்பாங்க. அது கரெக்டாக நீங்கள் அதுக்கான சொல் வந்து எழுதணும். இரு பொருள் தருக. எடுத்துக்காட்டு அரு ஆறு நதி எண். ஃபஸ்ட்டு திங்கள், ஓடு, நகை. திங்கள் வந்து சந்திரன் மாதம். ஓடு அப்படின்னா உடைந்த மண்பாண்டம் விரைந்து செல். நகை அப்படின்னா சிரிப்பு அபரணம். இது வந்து இரு பொருள் தருகன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து இதுதான். பேஜ் நம்பர் 37இல் புதிர்ச்சொல் கண்டுபிடி. ஃபஸ்ட்டு கொஸ்டின், இச்சொல் மூன்றெழுத்து சொல். உயிரெழுத்துக்கள் வரிசையில் முதல் எழுத்து இச்சொல்லில் முதல் எழுத்து. வல்லின மெய்யெழுத்துக்களின் வரிசையில் கடைசி எழுத்து இச்சொல்லின் இரண்டாம் எழுத்து. வாசனை என்னும் பொருள் தரும் வேர் சொல்லின் கடைசி எழுத்து இச்சொல்லின் மூன்றாம் எழுத்து. அது என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதில் வந்து புதிர்ச்சொல் இருக்குது. அதோட ஆன்சர் வந்து அறம். கட்டத்தில் உள்ள சொற்களை கொண்டு தொடர்கள் உருவாக்குகன்னு கேட்டிருக்காங்க. மாலையில், பிறருக்கு உதவி, பெரியோரை, நூல் பல, உடற்பயிற்சி, அதிகாலையில், கற்போம், எழுவோம், விளையாடுவோம், செய்வோம், புரிவோம், வணங்குவோம். இதோட ஆன்சர் வந்து மாலையில் விளையாடுவோம், பெரியோரை வணங்குவோம், பிறருக்கு உதவி செய்வோம், நூல் பல கற்போம், அதிகாலையில் எழுவோம், உடற்பயிற்சி செய்வோம். இது வந்து கட்டத்தில் உள்ள சொற்களை வந்து நம்ம தொடர்களாக மாற்றி அமைக்கணும். கலைச்சொல் அறிவோம். ஃபஸ்ட்டு அறக்கட்டளை அப்படின்னா ட்ரஸ்ட்டு. செகண்டு தன்னார்வலர் அப்படின்னா வாலண்ட்ரி. தேர்டு இளம் செஞ்சிலுவை சங்கம் அப்படின்னா ஜூனியர் ரெட் கிராஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோர்த்து சாரணா சாரணியர் அப்படின்னா ஸ்கவுட் அண்டு கைட்ஸ். ஃபிஃப்த்து சமூக பணியாளர் அப்படின்னா சோசியல் ஒர்க்கர். இது வந்து தமிழில் தந்திருக்காங்க, நம்ம அதை கலைச்சொல்லை வந்து ஆங்கிலமில் எழுதணும். பேஜ் நம்பர் 38 எடுத்துக்கோங்க. திருக்குறள் அதோட book back question 1 mark பார்க்கலாம். பேஜ் நம்பர் 39 எடுத்துக்கோங்க. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஸ் ஆகும். ஆன்சர் ஆ ஈகை. செகண்ட் கொஸ்டின், பிற உயிர்களின் டேஸுக்கு கண்டு. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஏழைகளுக்கு உதவி செய்வதே டேஸ் ஆகும். ஆன்சர் ஆ ஈகை. செகண்ட் கொஸ்டின், பிற உயிர்களின் டேஸுக்கு கண்டு வருவதே அறிவின் பயனாகும். ஆன்சர் இ துன்பத்தை. தேர்ட் கொஸ்டின், உள்ளத்தில் டேஸ் இல்லாமல் இருப்பதே சிறந்த அறமாகும். ஆன்சர் இ குற்றம். இடம் மாறியுள்ள சீர்களை முறைப்படுத்தி எழுதுக. வறியார்க்கு ஒன்று ஈகை மற்று ஈவதே எல்லாம் குறியெதிர்ப்பை உடைத்து நீரது எனைத்தானும் யாருக்கும் என் யானென்றும் மனத்தியானும் மானசை தலையாமை. இதுக்கு ஆன்சர் வந்து வறியார்க்கொன்று ஈவதே ஈகை மற்ற குறியெதிர்ப்பை நீரது உடைத்தது எல்லாம் எனைத்தானும் என் யானென்றும் யாருக்கும் மனத்தானும் மானசை யாமை தலை. இதை வந்து இடம் மாறியுள்ளது. இந்த சொற்களை வந்து வரிசைப்படுத்தி நம்ம முறையாக லைனாக எழுத சொல்லியிருக்கிறாங்க. Thank you students. நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.